பதினெட்டுல இருந்து இருபத்தி மூன்று வரைக்கும் ஒரு ஒரு மாசமுமே அவர்களுடைய செலவுக்கு நான்காயிரம் ரூபாய் மத்திய அரசு வங்கி கணக்குல போடும். படிச்சு நல்லா வரணும்னு நினைப்பாங்க, மேற்படிப்புக்கு போவாங்க. மேற்படிப்புக்கு போறாங்கன்னா மத்திய அரசு படிப்புக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் கூட வங்கி மூலமாக செய்யும். அதற்கு வர்ற வட்டிய மத்திய அரசு கட்டும். ஐஐடி ஐஐஎம்ல அந்த குழந்தைகள் மிகப்பெரிய கல்லூரியில போய் படிக்கிறாங்கன்னா இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் அந்த குழந்தைக்கு மத்திய அரசு கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்கம்மா, ஆறாயிரம் குழந்தைக்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கடிதம் எழுதியிருக்காங்க மூணு நாளைக்கு முன்னாடி. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு கடிதம் வந்து தமிழ்ல எழுதியிருக்காரு. வேற வேற மாநிலத்துல அந்த குழந்தைக்கு என்ன மொழி புரியுமோ அந்த பாஷையில கடிதம் எழுதி இது அனைத்துமே கடிதம் மூலமாக சொல்லியிருக்காங்க. ஆட்சி மாறலாம், அந்த குழந்தை இருபத்தி மூன்று வயசு ஆகும் பொழுது நமக்கு தெரியாத ஆட்சியில யார் இருப்பாங்க, பிஜேபி தான் இருக்கும், மோடிஜி தான் இருப்பாங்க. இருந்தாலும் இருந்தாலும் இருபத்தி மூன்றாவது பிறந்த நாள்ல கொடுக்க வேண்டிய செக்க முந்தானத்தை கொடுத்தாச்சு. எப்படிப்பட்ட ஆட்சி பாருங்க. இருபத்தி மூன்றாவது பிறந்த நாள்ல வரவேண்டிய பத்து லட்சம் ரூபாய ப்ரீடேட்டட் செக், முன்னாடியே டேட்டை போட்டு இந்த செக்கை கையில வச்சுக்க தம்பி, இருபத்தி மூன்றாவது பிறந்த நாள் அன்னைக்கு பத்து லட்சம் ரூபாய் பணத்தை போய் பேங்க்ல உங்களுக்கு வந்துடும் அப்படின்னு. இது ஒரு பக்கம். இந்த பக்கம் அந்த கோவிட்ல கொரோனால இறந்து போன ஒரு மனிதருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. அதை மாநில அரசு, அதுக்கு ஒரு பெரிய டிராமா, இதை மத்திய அரசு தான் கொடுக்கணும், நாங்க எது கொடுக்கணும், நாங்க கொடுக்க மாட்டோம். கடைசியாக சுப்ரீம் கோர்ட்ல கண்டெம்ப்ட் போய் மிரட்டி இங்க இருக்கக்கூடிய மாநில அரசு கொரோனாவில் இறந்த ஒரு மனிதருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை கொடுப்பதற்கு மாநில அரசு டிராமா செஞ்சிட்டு இருக்கு. அந்த பக்கம் நரேந்திர மோடி அவர்கள் இப்ப இருந்து இருபத்தி மூன்று ஆண்டுகள், பத்து ஆண்டுகள், பதினைந்து ஆண்டுகள் கழிச்சு யோசிச்சு அந்த குழந்தை அப்ப படிச்சா என்ன வேணும், ஒரு பெண் குழந்தையாக இருந்தா என்ன பாதுகாப்பு அந்த குழந்தைக்கு இருக்கணும், இதையெல்லாம் தாண்டி அந்த குழந்தை உறவினர்கிட்ட இல்ல, ஏதாச்சும் ஒரு காப்பகத்துல இருக்கு அப்படின்னா அதற்கு சிறப்பு சலுகை. இதெல்லாம் பாருங்க எப்படி யோசிக்கிறாரு பாருங்க. ஒரு தலைவர் டெல்லியில அமர்ந்து கொண்டு ஒரு ஒரு விஷயத்தையும் உன்னிப்பாக யோசிச்சு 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 செஞ்சிட்டு இருக்காரு. அதனால் சகோதர சகோதரிகளே, குளித்தலையை பொறுத்தவரை நிச்சயமாக எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்த கட்டத்திற்கு குளித்தலை செல்ல வேண்டும். அடுத்த கட்டத்துக்கு போகணுங்கம்மா. பேர் தெரியாத ஊர் தெரியாத எம்எல்ஏக்கு கட்சியினுடைய சின்னத்தை மட்டும் பார்த்து எத்தனை நாளைக்கு ஓட்டு போடும்? எழுபது ஆண்டுகளாக அதே தவறை செய்து கொண்டிருக்கின்றோம். குளித்தலை அப்படியே தான் இருக்கு. எந்த மாற்றமும் ஏற்பட்ட மாதிரி தெரியல. எந்த மாறுபாடு ஏற்பட்ட மாதிரி தெரியல. அதுவும் நீங்க பாருங்க, இதே குளித்தலைக்கு தான் ஆளும் கட்சியினுடைய பட்டத்து இளவரசர் இதே குளித்தலைக்கு தான் வந்திருந்தார், பேசினார் இங்க வந்து எலெக்ஷன் டைம். பொதுமக்கள் என்ன கேட்டாங்க? ஐயா, தேர்தல் வாக்குறுதியில நீங்க சொல்லியிருக்கீங்க, சொன்னதை எப்பங்க ஐயா செய்வீங்க? அதுக்கு பதில் என்னங்க? ஆட்சி முடிஞ்சு போச்சா? இன்னும் நாலு வருஷம் இருக்குல்ல, அது உடனே செய்யணுமா? கொஞ்சம் பொறுமையா இருங்க. எப்ப செய்வீங்க? ஆயிரம் ரூபாய் உங்களுடைய மாத மாதம் ஒரு பெண்ணு கொடுக்கிறோம், காணாம். பெட்ரோல் டீசல் விலையை ஐந்து ரூபாய் நான்கு ரூபாயாக குறைக்கின்றோம், தேர்தல் வாக்குறுதி. ஆனா தேர்தல் வாக்குறுதியே கொடுக்காத நரேந்திர மோடி அவர்கள் பெட்ரோல் டீசல் விலையை இந்த ஆறு மாசத்துல ஒரு லிட்டர் பெட்ரோல்ல பதினான்கு ரூபாய் ஐம்பது பைசா, ஒரு லிட்டர் டீசல பதினேழு ரூபாய் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் குறைத்திருக்கின்றார்கள். நீங்க சொன்ன அஞ்சு ரூபாய் நாலு ரூபாயை குறைக்க முடியல. எதற்கெடுத்தாலும் கூட மத்திய அரசை பழி சொல்லுவது, மாநிலத்தினுடைய ஆளுநர்கிட்ட போய் சண்டை போறது, தகராறு பண்றது, ஆளுநரை எதிர்த்து பேசுவது, ஆளுநரை தவறாக பேசுவது, மேடையில எல்லாம் வச்சுக்கிட்டு அமைச்சர்கள் என்னென்னமோ பேசுறாங்க. மத்திய அரசினுடைய திட்டம் உங்களுக்கு முழுமையாக வராமல் அதுல லஞ்சம் கேட்கறது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய இலவச வீட்டு வசதி திட்டம் வேணும்னா முப்பதாயிரம் ரூபாய் லஞ்சம் கொடு. ஐயா எனக்கு ஆடு மாட்டுக்கு மத்திய அரசு ஒரு கொட்டாய் கொடுக்குறாங்களாமா, செட்டு கொடுக்குறாங்களாமா, அது கொடு, பத்தாயிரம் ரூபாய் லஞ்சம் கொடு. அது பஞ்சாயத்துல ஆரம்பித்து பிடிஓ ஆரம்பித்து டிஆர்ஓ வரைக்கும் மேல வரைக்கும் எல்லா இடத்துலயுமே லஞ்சம் தலைவிரித்தாடுகிறது. எங்களுடைய ஒரே ஒரு கோபம், மத்திய அரசு நேரடியாக உங்களுக்கு மோடிஜி கொடுக்கணும்னு நினைக்கிறாரு, ஆனா இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இதை தடுக்க நினைக்கின்றார்கள். எவ்வளவு பெரிய கேவலம் பாரு, எவ்வளவு பெரிய கேவலம் பாரு. இதே மோடிஜி ஆண்ட குஜராத், குஜராத்ல கிட்டத்தட்ட பதினான்கு ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தார். இன்னைக்கு குஜராத்ல ஆறு திட்டங்கள் மோடிஜி முதலமைச்சராக ஆரம்பித்த திட்டங்கள் நூறு சதவீதம் திட்டம் முடிஞ்சு திட்டத்தை நிறுத்திட்டாங்க. ஏன்னா திட்டத்தினுடைய பயனாளிகள் எல்லாம் முடிச்சாச்சு. அதற்கு மேல அந்த திட்டத்துக்கு பயனாளிகள் பயன் பெறாம குஜராத்ல யாருமே இல்ல. ஆறு திட்டங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் சாச்சுரேஷன். இத்தனை ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் இருக்கும் ஒரு திட்டம் எழுபது ஆண்டு திராவிட ஆட்சியில திமுக ஐந்து முறை முதலமைச்சராக இருந்த ஆட்சியில ஒரு திட்டத்தை நூறு சதவீதம் நாங்கள் செயல்படுத்தி இருக்கின்றோம். இந்த திட்டத்தின் மூலமாக நூறு சதவீத மக்களுக்கு நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். ஒரு திட்டத்தை சொல்லுங்க. உதாரணத்துக்கு கொண்டு சொல்ல வேண்டும் என்றால் உங்களுடைய வீட்டுக்கு குடிதண்ணீர் பைப்பு மூலமாக வரக்கூடிய தண்ணி. இப்ப நான் எத்தனை பேருக்கு வீட்டுல குடிதண்ணீர் பைப்புல தண்ணி வரும்னு கேட்டீங்கன்னா இங்க நிறைய பேர் கை தூக்க மாட்டீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வீட்டுல குடிதண்ணீர் பைப்பு மூலமாக வரவில்லை என்று எனக்கு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சிக்கு வந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரை தமிழ்நாட்டுல நூறு வீடு இருக்குன்னா வெறும் பதினேழு வீட்டுல மட்டும்தான் குடிதண்ணீர் பைப்பு மூலமாக மனிதருக்கு வந்துச்சு. அதெல்லாமே நகரம், டவுன், பெரிய பெரிய டவுன்ல, அப்பார்ட்மெண்ட்ல, பங்களால அவங்க அப்படி தண்ணியை திறந்து விட்டாங்கன்னா தண்ணி வரும், குடிச்சுக்கலாம். கிராமப்புறத்துல ஒண்ணுமே கிடையாது. யாரு வீட்டிலும் கூட குடிதண்ணீர் என்பது பைப்பு மூலமாக வர கிடையாது.
இரண்டாயிரத்தி பத்தொன்பது வருஷத்துல, மூணு வருஷத்துக்கு முன்னாடி வெறும் பதினேழு சதவீதம் தான் குடி தண்ணீர் பைப்பு மூலமா. அதை மோடிஜி நினைச்சார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடியும் பொழுது இந்தியாவிலே அனைத்து வீடுகளிலும் கூட குடி தண்ணீர் பைப்பு மூலமாக வர வேண்டும், ஹர் கர் ஜல் அப்படின்னு சொன்னார். ஒரு ஒரு வீட்டுக்கும் தண்ணி. இன்னைக்கு மூணு வருஷமா இந்த திட்டத்தை மத்திய அரசு செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. மத்திய அரசு பணம் கொடுக்கிறது. பைப்பிலிருந்து எவ்ரி சிங்கிள் நட்டு போல்ட் காசுல இருந்து ஒரு ஒரு பைசாவும் கூட மோடி கொடுக்கிறார். பதினேழு சதவீதமாக இருந்த தமிழ்நாடு இன்னைக்கு பாத்தீங்கன்னா முப்பத்தி ஏழு சதவீதத்தை தாண்டி மூணு வருஷத்துல இருபது சதவீதத்தை அதிகப்படுத்தி இருக்கின்றோம். எழுபது ஆண்டுகளாக பதினேழு சதவீதம், மூணு வருஷத்துல இன்னும் ஒரு இருபது சதவீதம் எக்ஸ்ட்ரா. என்ன டெல்லியில் இருக்கக்கூடிய மோடிஜி உங்களை பத்தி நினைக்கிறார். உங்க வீட்டுல தண்ணீர் பைப்பு மூலமாக வர வேண்டும் என்று நினைக்கின்றார். ஆனா இங்க இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, கோபாலபுரத்தில் இருக்கிற அவங்க வீட்டுக்கு மட்டும்தான் பைப்பு மூலமாக தண்ணீர் வர வேண்டும் என்று நினைக்கின்றார். திராவிட ஆட்சி, திராவிட ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லக்கூடிய திமுக தமிழ்நாட்டில் ஒரே ஒரு திட்டம் நூறு சதவீதம் முழுமை அடைந்திருக்கிறது என்று ஒரே ஒரு திட்டத்தை காட்ட முடியுமா? ஒரே ஒரு திட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஆரம்பிச்சோம். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு திட்டத்தை நூறு சதவீதம் முழுமைப்படுத்தி இருக்கின்றோம். கிடையாது. ஆனா குஜராத்ல மோடிஜி அவர்கள் ஆறு திட்டத்தை பதினாலு வருஷத்துல முழுமைப்படுத்தி காட்டி இருக்கின்றார். அதற்கு மேல அந்த திட்டத்தினுடைய பயனாளிகளே அந்த மாநிலத்துல கிடையாது. அதனால அந்த திட்டத்தையே மூடிட்டாங்க. அடுத்த திட்டத்துக்கு போவோம் அப்படி. ஊழலை மட்டும் வைத்து, விளம்பரத்தை மட்டும் வைத்து, எலெக்ஷனுக்கு முன்னாடி ஐநூறு ஐநூறு ரூபாய் பணம் கொடுத்து எத்தனை காலத்திற்கு தமிழ்நாட்டில் இதே போல ஓட்டிட்டு இருக்க முடியும்? உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் மற்ற எல்லா மாநிலமுமே நம்ம மாநிலத்தோட வேகம் எடுத்து விட்டார்கள். கர்நாடகா வேகம் எடுத்துருச்சு, ஆந்திரா ஹைதராபாத் வேகம் எடுத்து விட்டது, மகாராஷ்டிரா வேகம் எடுத்து விட்டது. எப்படி இருந்த தமிழகம் தன்னுடைய வேகத்தை இன்று குறைத்திருக்கிறது. அதான் நேற்று தாராபுரத்துல பேசும் பொழுது சொன்னேன், ஒரு முதலமைச்சர் கால்ல ஒரு பூட்ஸை போட்டுக்கிட்டு சிவப்பு கம்பளத்தின் மீது நின்று விவசாயிகளை பார்த்து கையாட்டிட்டு இருக்கார். இது மட்டும் கர்ம வீரர் காமராஜர் ஐயா தெரிஞ்சிருந்தா உள்ள படுத்திருக்கிற எந்திரிச்சு வெளியே வந்திருப்பார். அவர் முதலமைச்சராக இருந்த பொழுது செய்த சாதனை என்ன? எத்தனை டேம டேமா கட்டினார், கெனால் கெனாலா போட்டார், கால்வாய் கால்வாயா தூர்வாரினார். விவசாயிகளுக்கு தண்ணி கொண்டு வர வேண்டும், விவசாயிகளுடைய நலன் அடுத்த கட்டத்திற்கு செல்ல வேண்டும் என்றது கர்ம வீரர் காமராஜர் ஐயா. இப்ப பாத்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. எத்தனை கால்வாய் தூர்வாடுறாங்க? கிடையாது. புதுசா கடமடையில் இருக்கக்கூடிய அந்த கால்வாயினுடைய கடமடையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு அதிக தண்ணீர் வருதா? கிடையாது. ஒரு ஒரு வருஷம் தண்ணீர் குறைஞ்சுக்கிட்டே தான் இருக்கு. ஏன்னா எல்லாத்துலயும் ஊழல். அதை தூர்வாரன் பணம் கொடுத்தாலும் ஊழல், கால்வாயை அதிகப்படுத்தினாலும் ஊழல், எல்லாத்துலயும் ஊழல் செய்து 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 சாமானிய மக்களுடைய வாழ்க்கையை ஒரு போர்க்கள வாழ்க்கையாக மாற்றி இருப்பதுதான் இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாதனை என்றும் கூட குளித்தலையை சொல்ல வேண்டும்.
சகோதர சகோதரிகளே, நாங்கள் உங்களிடம் எதிர்பார்ப்பது செய்திருக்கக்கூடிய வேலைக்கு கூலியை, ஊதியத்தை உங்களிடமிருந்து எதிர்பார்க்கின்றோம். எந்த விதமான தன்னலமும் இல்லாமல் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உங்களுக்காக செய்கின்ற ஒரு ஒரு வேலையும் கூட நாட்டை முன்னேற்றுவதற்காக, உங்களை முன்னேற்றுவதற்காக, நீங்கள் இருக்கக்கூடிய சமுதாயத்தை முன்னேற்றுவதற்காக. நாங்கள் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறது ஒரு கூலி. எப்படி ஒரு மனிதன் வேலையை செய்து விட்டு வந்து அம்மா நல்லா வேலை செஞ்சிருக்கேன் எனக்கு கூலி கொடுங்கன்னு கேட்கிற மாதிரி தான் இப்ப மோடிஜியும் உங்கள்கிட்ட கேட்கிறார். நன்றாக வேலை செய்திருக்கின்றோம், நன்றான ஆட்சியை கொடுத்திருக்கின்றோம். எட்டு ஆண்டுகள்ல ஒரு அமைச்சர் ஒரு குண்டூசியை திருடிவிட்டார் அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் கிடையாது. நீங்க பாருங்க, பேப்பர்ல படிச்சிருக்கீங்களா? இல்ல. எட்டு ஆண்டுகள் மோடிஜியினுடைய ஆட்சியில ஒரு குண்டூசி காணாம போயிருச்சு. இல்ல. ஆபீஸ்க்குள்ள போன எங்களுடைய பேனா பென்சில் காணாம போகுமோ தவிர ஆபீஸ்ல இருந்து ஒரு குண்டூசிய ஒரு பிஜேபி காரன் எடுத்துட்டு வந்துட்டான்னு எங்கேயுமே சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட நேர்மையான ஆட்சியை மோடிஜி உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கார் எட்டு ஆண்டுகள். ஆனா இங்க ஒரு ஆண்டு முடியல, இப்பதான் ஒரு ஆண்டு முடியுது. எத்தனை ஊழல், கரண்ட்ல இருந்து, அது நம்ம ஊருக்காரர் தான் கரண்ட் மினிஸ்டர் அவர் இருக்கார். கரண்ட் ஏயா போயிருச்சுன்னா அணில் வருதுங்கிறார். அதாவது இந்த கரண்ட்டை கண்டுபிடிச்ச கரண்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா பெஞ்சமின் பிராங்க்லின், ஜேம்ஸ் ஃபேரடி எல்லாம் கஷ்டப்பட்டு கரண்ட்டை கண்டுபிடிச்சாங்க. கஷ்டப்பட்டு கரண்ட்டை கண்டுபிடிச்சாங்க. ஒரு மனுஷன் சாதாரணமா வந்து அணில்னால கரண்ட் போதுங்க யாருங்கிறார். எவ்வளவு கஷ்டப்பட்டு இருநூறு இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு அதை கண்டுபிடிச்சிருப்பாங்க. தமிழ்நாடு மக்களுக்கு குறிப்பாக திமுகவினுடைய ஆட்சியில ஊழலுக்கெல்லாம் ஒரு விஞ்ஞான ரீதியான ஒரு காரணத்தை சொல்லுகின்ற அமைச்சர்கள். பொங்கல் தொகுப்பு பாருங்கம்மா, பொங்கல் தொகுப்பு எப்படிப்பட்ட பொருளை கொடுத்தாங்க இங்க பார்த்தாவே தெரியுது. நீங்க எல்லாம் பொங்கல் தொகுப்புல அதை வாங்கி சாப்பிட்டுட்டு தப்பிச்சுக்கிட்டு இங்க அமைதியா உட்கார்ந்துருக்கீங்க. ஐயோ இந்த வருஷம் தப்பிச்சிட்டோம்னா அடுத்த வருஷம் பார்க்கலாம். அப்படிப்பட்ட பருத்தி கொட்டை, பஞ்சு, மிளகு கொட்டை, வெல்லம். எல்லா ஊர்லயும் வெல்லம் வாங்க போவாங்க. இங்கதான் தாய்மார்கள் பாத்தீங்கன்னா பக்கெட்டோட போனாங்க. எதுங்கம்மா பக்கெட்டோட போறீங்கன்னா வெள்ளத்தை புடிச்சிட்டு வர்றேன்னு போனீங்க, ஏதோ தண்ணியை புடிச்சிட்டு வர்ற மாதிரி. அதையெல்லாம் பார்த்து விட்டு கம்பீரமாக முதலமைச்சர் அமர்ந்திருக்கின்றார், சாதனையை செய்திருப்பது போல சாதனையை செய்திருக்கின்றேன். ஆனா நாம கொடுக்கிற ஒரு ஒரு பொருளும் பாருங்க. நீங்க ரேஷன் கடையில போய் வாங்குற அரிசி, இன்னைக்கு நிறைய தாய்மார்கள் சொல்றீங்க அரிசியினுடைய தன்மை மிக அருமையா இருக்கு, ரேஷன் கடையினுடைய அரிசி அருமையா இருக்கு, தன்மை அதிகமாகி விட்டதுன்னா உங்களுக்கு தெரியும் சகோதர சகோதரிகளே, ரேஷன் கடையிலே வரக்கூடிய ஒரு ஒரு பருக்கை அரிசியும் கூட நரேந்திர மோடி அவர்கள் உங்களுக்காக கொடுக்கின்றார். எல்லா அரிசியுமே பஞ்சாப், ஹரியானா, வேற வேற பகுதியில வாங்கி நாற்பத்தி இரண்டு ரூபாய் ஒரு கிலோ அரிசிக்கு மத்திய அரசு பணம் கொடுத்து மாநில அரசுக்கு ரெண்டு ரூபாய்க்கு மோடிஜி அனுப்பி வைக்கிறார். ரெண்டு ரூபாய்.
மாநில அரசு அந்த ரெண்டு ரூபாய்க்கான அரிசியை உங்களுக்கு கொடுத்து விட்டு ஏதோ இவர்களே வயலில் இறங்கி நாத்து நட்டு திமுக உறுப்பினர் எல்லாம் போய் இவனே போய் பருத்தி கொல்லி மருந்தெல்லாம் அடிச்சு இவங்களே போய் அந்த அரிசியெல்லாம் புடுங்கி இவங்களே அதை உலர்த்தி அந்த நெல்லிலிருந்து அரிசியை கொண்டு வந்து வீட்டுல கொடுக்குற மாதிரி பில்டப். அதாவது நீங்க பையில யாரு போட்டோ வேணாலும் போட்டுக்கலாம், எந்த போட்டோ வேணாலும் அச்சடித்துக் கொள்ளலாம். ஆனா பையுக்குள்ள இருக்கக்கூடிய பொருள் நாற்பத்தி இரண்டு ரூபாய்க்கு நல்ல அரிசியை வாங்கி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உங்களுக்காக அனுப்பி வைத்திருக்கின்றார்கள் என்றால் அதில் எந்த விதமான தவறும் கிடையாது. சகோதர சகோதரிகளே, மட்டற்ற மகிழ்ச்சி. குளித்தலையிலே வந்து உங்களை பார்த்து பேசியதிலே ஒரு பெரும் மகிழ்ச்சி. குறிப்பாக மத்திய அரசினுடைய திட்டங்கள் குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்று பேசுவதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. நாம் என்ன வெளியுறவுத்துறை கொள்கையை பத்தி பேசல, எப்படி நாம் பாகிஸ்தான், சைனா, அமெரிக்கா போன்ற நாடுகள் முன்னாடி இந்தியா தனித்தன்மை வாய்ந்த ஒரு நாடாக இருக்குதுன்னு நாம பேச. நீங்க நிறைய பேர் நினைக்கலாம், குளித்தலைக்கும் என்ன சம்பந்தம், நீங்க எதுக்கு அதை பத்தி சொல்றீங்க, என்னுடைய வாழ்க்கையில என்ன மாற்றம் என்று நடந்திருக்குதுன்னு சொல்லுங்க நீங்க கேட்கறதுல கூட நியாயம் இருக்கு. ஆனாலும் கூட இன்னைக்கு உங்க குழந்தைங்க நிறைய பேர் வெளிநாட்டுல போய் வேலை செய்யறாங்க. அவங்ககிட்ட கேட்டு பாருங்க, இந்தியாவுடைய பெயர், புகழ், பெருமை ஒரு வெளிநாட்டுல எப்படி இந்தியாவை பார்க்கறான்னு மட்டும் கேட்டு பாருங்க. மிகப்பெரிய கம்பீரமான விஸ்வகுரு நாடாக இந்தியா மாறி இருக்கிறது. அதற்கு காரணமும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். முதல்ல பாத்தீங்கன்னா வார வாரம் குண்டு வெடிக்கும். பாகிஸ்தான் தீவிரவாதி வந்து பெங்களூர்ல வைப்பான், சென்னையில வைப்பான், ஹைதராபாத்ல வைப்பான், டெல்லியில வைப்பான், பாம்பேல வைப்பான். நாங்க ஆட்சிக்கு வந்து எட்டு ஆண்டுகள்ல எங்கேயாச்சும் குண்டு வெடிச்சதை நீங்க பாத்திருக்கீங்களா? காரணம், முதுகெலும்பு நேராக இருக்கக்கூடிய அரசு, யாரு முன்னாடியும் பயந்து நிற்காத அரசு. ஏன்னா பாகிஸ்தான்காரனுக்கு தெரியும், ஒரு குண்டு இந்தியாக்குள்ள வச்சான்னா பதிலடி எப்படி இருக்கும் என்று தெரியும், பார்த்திருக்கின்றார்கள். ஒரு முறை அல்ல, இரண்டு முறை பார்த்திருக்கின்றார்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு. இந்த மாதிரி நம்ம எண்ணிலடங்கா சாதனைகளை பேசிக்கொண்டே போகலாம். ஆனால் நான் இந்த கட்சியினுடைய மாநில தலைவராக கரூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக உங்களிடம் கேட்பது ஒன்றே ஒன்றுதான். நாங்கள் செய்கின்ற வேலை உங்களுடைய அன்பிற்காக செய்கின்ற வேலை, உங்களுடைய வாழ்க்கை முன்னேற வேண்டும் என்பதற்காக செய்கின்ற வேலைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல நீங்க ஓட்டு போட்டு அதை கூலியாக எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதுதான். ஆனா கரூரினுடைய கெட்ட காலம், இங்க இருக்கக்கூடிய எம்பியும் மந்திரியும் பாத்தீங்கன்னா எலியும் பூனையுமா சண்டை போட்டிருக்கிறாங்க. கரூர் தொகுதியினுடைய எம்பியும் கரூர் தொகுதியினுடைய மந்திரியும் எலியும் பூனையுமாக சண்டை. எப்ப யாரு சட்டை கிளியும்னே தெரியாது கரூருக்குள்ள. அப்படிப்பட்ட ஒரு அரசியல் தான் கரூருக்குள்ள நடக்குது. நான் சண்டைனா சட்டை கிளியத்தான் செய்யும், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா ஒரு எம்பியும் எம்எல்ஏவுமே அப்படிப்பட்ட ஒரு மோசமான முன்னுதாரணமாக மோசமான முன்னுதாரணமாக கரூர் மக்களுக்கு இருக்காங்க. கரூர் கரூர் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் தமிழ்நாட்டுல மற்ற மாவட்டத்தை விட கொஞ்சம் பின்தங்கிய மாவட்டம். குறிப்பாக குளித்தலை, குறிப்பாக கிருஷ்ணராயபுரம், அரவக்குறிச்சி, இது மூன்றுமே மற்ற தொகுதி மாதிரி இல்லைங்கம்மா. தண்ணி வசதி ரொம்ப குறைவு, ஏழை மக்கள் அதிகமாக வாழக்கூடிய தொகுதி, மக்களுக்கு நிறைய செய்ய வேண்டியது கரூர் மாவட்டம். ஆனா கரூரை பொறுத்த வரைக்கும் எம்பிக்கும் அந்த அக்கறை கிடையாது, இங்க இருக்கக்கூடிய அமைச்சருக்கும் அந்த அக்கறை கிடையாது. எம்பியை பொறுத்த வரைக்கும் யார்கிட்ட சண்டை போடலாம், யார்கிட்ட வம்பிழுக்கலாம், என்ன மாதிரி பிரச்சனையை உருவாக்கலாம் என்பது எம்பியினுடைய எண்ணம் கரூரை பொறுத்த வரைக்கும். அமைச்சரை பொறுத்தவரை எவ்வளவு சம்பாதிக்கலாம் அப்படின்னு. ரெண்டு பேர்த்தினுடைய எண்ணமே மக்களுக்காக கிடையாது. மறுபடியும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த தவறை செய்யாம மோடிஜியினுடைய கட்சி பாரதிய ஜனதா கட்சி, நல்ல ஒரு தலைவர், நல்ல ஒரு பெண்மணி, நல்ல ஒரு மனிதன் உங்களுக்கு நாங்க கொடுக்கிறோம், நீங்க ஓட்டு போட்டு டெல்லிக்கு அனுப்ப வேண்டும். அதன் மூலமாக கரூர் இந்த பகுதியினுடைய வளர்ச்சி அடுத்த கட்டத்திற்கு செல்ல வேண்டும். ஒரு ஒரு முறையும் இங்கே வந்து ஏன் இந்த ஊர் இப்படி இருக்கு, ஏன் பின்தங்கி இருக்கு நம்ம கேட்க கூடாது. நல்ல தலைவன் இருந்தால் அந்த ஊரை நிச்சயமாக மாற்றி காட்டுவான் என்பது எனக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கு. ஆனா உங்களுக்கு நல்ல தலைவனை கொடுக்க வேண்டியது கட்சியினுடைய பொறுப்பு. நாங்கள் இங்கே கொடுக்கின்றோம். அதனால் நீங்க எங்க கூட நிக்கணும். நீங்கள் நிற்பீர்கள் நம்பிக்கையோடு இந்த அற்புதமான விழாவை ஏற்பாடு செய்த குளித்தலை ஒரு சாதாரண வேலை இல்லைங்க. குளித்தலையில வந்து பாரதிய ஜனதா கட்சி இதுவரை நீங்க பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஆளுங்கட்சி ஜெயிக்கக்கூடிய தொகுதியில இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள், மேடையில் இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களும் கூட, குறிப்பாக குளித்தலையினுடைய நகர தலைவர், மாவட்ட துணைத் தலைவர் இருக்கக்கூடிய அண்ணன் ராஜாளி செல்வம் அவர்கள், மேல இருக்கக்கூடிய அக்கா மீனா வினோத்குமார் அவர்கள், மேல இருக்கக்கூடிய குளித்தலையை சார்ந்த அனைத்து தலைவர்கள் அனைத்து தலைவர்கள் முன்னாள் மாவட்ட தலைவர் முருகானந்தன் எல்லாம் இருக்கிறாங்க. எல்லாரும் பேரையும் நான் படிச்சேன்னா காலை ஆகிவிடும். அந்த அளவுக்கு பெரிய டீம் எங்க இருக்காங்க. கடினமான உழைப்பு. குளித்தலை அந்த நிகழ்ச்சியை நடத்தணும். குளித்தலை மக்கள்கிட்ட நாம் அந்த சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தை எடுத்து சொல்லணும். இங்க இருக்கக்கூடிய மக்கள் இந்த பொய் பிரச்சாரத்திலிருந்து மீண்டு வர வேண்டும். அவங்க வாழ்க்கையில மோடிஜி என்ன நல்லது பண்ணிருக்காங்க நீங்க சொல்லணும் என்பதற்காக இந்த கூட்டத்தை போட்டிருக்காங்க. இதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சிறப்பு. ஏசி ரூம்ல உட்கார்ந்து மாநகரத்துல போய் அரசியல் செய்வதற்கு இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் யாரும் இங்கே வரவில்லை. இவர்கள் களத்திலே உழைப்பதற்கு தயாராக வந்திருக்கின்றார்கள். இந்த புதிய பாஜக கட்சியினுடைய நிர்வாகிகள் அனைவரையும் கூட மனமார பாராட்டி, இதே போல நீங்கள் கிராமம் கிராமமாக, பூத் பூத்தாக, வீடு வீடாக, ஒரு ஒரு பயனாளி பயனாளியாக மிஷன் மோட்ல நீங்க போகணும். இன்னும் எழுநூத்தி ஐம்பது நாட்கள் மட்டும்தான் நமக்கு இருக்கிறது. பாராளுமன்றத்துல மோடிஜி இந்த முறை நானூறு எம்பிக்களை பெற்று வர வேண்டும். முன்னூறு எம்பி எங்களுக்கு பத்தாது, நானூறு எம்பி. அப்பதான் அமெரிக்காக்காரன் பயப்படுவான். அமெரிக்காக்காரனை மிரட்டணும்.
அமெரிக்காக்காரனை மிரட்டி தான் அடுத்த கட்ட அரசியல் உலக அரங்கில் இருக்கு. யாரை பார்த்து நீ பயப்பட போற நாடு இந்தியா கிடையாது. அதே போல இந்தியாவுடைய அனைத்து மக்களுடைய ஆதரவு நமக்கு வேணும். ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஆரம்பித்து குளித்தலை வரை நீங்க ஓட்டு போடணும். மணிப்பூர்ல இருந்து குஜராத் வரை ஏகமனதாக மக்கள் மோடிஜிக்கு அந்த ஆதரவை கொடுக்கணும். அதனால்தான் இந்த முறை தமிழக மக்களும் கரூர் மக்களும் குளித்தலை மக்களும் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களித்து வாய்ப்பு கொடுத்து நம்முடைய எம்பிக்களை எம்எல்ஏக்களை நீங்கள் அமர்த்துவீர்கள் என்கிற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். வந்திருந்த அனைத்து பொதுமக்களுக்கு கூட நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து பாரத் மாதா கே ஜெய். பாரத அன்னையின் புகழ்.
மைக் எடுத்து கழட்டி கொடுத்துருங்க. இரு, இரு, இரு.